குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ரிஷபத்மஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். இன்னும் ஒரு 2 வாரத்தில் நம்ம காஞ்சி பெரியவாளோட 131வது ஆராதனை நம்மெல்லாம் சிறப்பாக கொண்டாட போகிறோம் இல்லையா? கடந்த ஒரு வருஷமாக நம்முடைய வாழ்ந்து இன்னைக்கு வரைக்கும் அற்புதங்கள் பலவற்றையும் நிகழ்த்தின்னு இருக்கோம். நம்ம பெரியவாளுடைய மகிமையை ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். பார்க்கலாமா? பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சி பெரியவா காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கிற சமயம், சதுர்மாசிய விரதமெல்லாம் முடிஞ்செடுத்து. காஞ்சி பெரியவாளை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்மளை மாதிரி 6 மணி 7 8 மணி வரைக்கும் தூங்குறவா கிடையாது. விடிகாலையில் 3 3:30க்கெல்லாம் எழுந்துருவா. அவர் தூக்கமே 3 3:30 மணிக்குள்ள தான் ஒரு நாளைக்கு தூங்குற வழக்கம். மற்ற நேரங்களில் பூஜை புனஸ்காரம், மக்களுக்கு ஆன்மீக செய்திகளை சொல்கிறது, ஆசீர்வாதங்கள் சொல்கிறது, காட்சி கொடுக்கறது அப்படின்னு இருந்துருப்பார். அவரை எத்தனையோ பேர் பார்க்க வர உண்டு. அதாவது மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மந்திரிகள்லேருந்து சாதாரண நாட்டுப்புற பிரஜை வரைக்கும் பெரியவாளை பார்க்குற வழக்கம் உண்டு. அவ்வளோ பேரை பார்த்தாலும் கிட்டத்தட்ட 90% மேலே எல்லாரையும் அவர் ஞாபகம் வச்சுக்கிற பழக்கம் உண்டு. அதான் அது சிறப்பு. ஒரு முறை பார்த்துருந்தாலும் பல வருஷத்துக்கு முன்னால் அடுத்த தடவை வந்து பார்க்கும்போது கரெக்டாக பேரை சொல்லி இந்த ஊர் தானப்பா அப்படின்னு கேட்டுருவார். அவ்வளோ பெரிய அபாரமான ஞாபக சக்தி பெரியவாளுக்கு.
அந்த மாதிரி ஒரு வியாழக்கிழமை பார்த்தோம்னா திருப்பூர்லேருந்து ஒரு ஆடிட்டர், சுந்தர்ராமன்னு பேர். அவரும் அவருடைய ஃப்ரெண்டு. அவர் ஃப்ரெண்டு முத முறை அப்போ தான் வரார் காஞ்சிபுரத்துக்கு சாமியை பார்க்குறப்ப, மகா சுவாமிகளை பார்க்க. ரெண்டு பேரும் வரா, நல்ல கூட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் நகர்ந்துன்னு இருக்கு. இவா டேர்ன் வந்து கொடுத்து. ஆடிட்டர் சுந்தர்ராமன் பல முறை வந்ததுனால நல்ல பழக்கம் உண்டு, பரிச்சயம் உண்டு பெரியவாளுக்கு. பெரியவா சுந்தர்ராமனை கேட்குறேன்னா, ஆடிட்டர் எப்படி போகிறது, உங்களோட தொழிலெலாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறது, என்ன ஏது, நல்ல விதமாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறாளா, டாக்ஸிஸ்லாம் எல்லோரும் கட்ட வைக்கிறாளா அப்படின்னு ஒரு நார்மலாக தன்னுடைய ஃப்ரெண்டோட பேசுகிற மாதிரியே அவர்கிட்ட பேசுகிறார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவ்வளோ அந்யோன்யமாக அந்த ஆடிட்டர்கிட்ட பேசுகிறார் பெரியவா. ஒரு 1-2 நிமிஷம் அவருடைய குடும்ப நலன்கள், மற்ற நலன்கள், தொழில் பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டு பக்கத்தில் இருந்த ஆடிட்டர் ஃப்ரெண்டு வந்தார் இல்லையா, அவரை கேட்குறார் ஆடிட்டரை, என்ன ஆடிட்டர் எதுனா புதுசாக இருக்க ஃப்ரெண்டு, உங்கள் ஃப்ரெண்டாக பாலிய சீனியனா கூட்டின்னு வந்திருக்கே அப்படின்னு. அவர் ஃப்ரெண்டு ஒன்றே நமஸ்கரிச்சுட்டு, ஆமாம் பெரியவா, இப்போ தான் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, உங்களை பற்றி இவன் நிறையா சொல்லியிருக்கான் என்கிட்ட, ஆனால் உங்களை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சொல்லின்னு இருக்கும்போதே பெரியவாளோட முதல் கேள்வியே அங்கேருந்து எல்லாருக்கும் தூக்கி போட்டு, சுந்தரராமனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தார் இல்லையா, அந்த ஃப்ரெண்டை கேட்குற, என்ன ஜாதிப்பா நீ அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் செட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க அப்படி சொல்லுறார் அவரு. உடனே பெரியவா செட்டியாரை பற்றி அவ்வளோ உயர்த்தியாக பேசுகிறார். செட்டியார்கள்னால் எவ்வளோ ஆச்சாரமாக இருப்பா தெரியுமா, அவா செய்யாத திருப்பணிகளே கிடையாது. ஈவன் இன்னைக்கு கூட காசியில் போனேன்னா தர்மத்துக்கு தங்கறதுக்கு சத்திரங்கள்லாம் கட்டி வச்சுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஆலயத்துக்கு திருப்பணியோ கும்பாபிஷேகம் செய்யனாலுமே கூட யாரை கேட்டாலுமே அந்த செட்டியாரை கேளுங்கோ தருவா, இந்த செட்டியாரை கேளுங்கன்னு தான் தருவா. செட்டியார்கள் வந்து அவ்வளோ ஆச்சாரமாக மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறவாவா. செட்டியார்கள்லாம் இன்றைக்கும் இருக்கிறதுனால, இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம இந்து மதமாவது ஓரளவாவது நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி செட்டியார்களோட பல பெருமைகளை பேசுகிறா பெரியவா. பேசிட்டு செட்டியார்லேயே பல பிரிவு உண்டே, நீங்கள் என்ன பிரிவு அப்படின்னு கேட்குறார். நாங்கள் 12ஆம் வகுப்பு செட்டியார் பிரிவா அப்படிங்கிறார் அந்த நண்பர்.
ஆஹாஹா, 12ஆம் வகுப்பு பெரியவாவா, இன்னும் வசதியாச்சு, செட்டியார்களே உயர்ந்தவாளாச்சாவா. அசைவம் புலால் எதுவுமே சாப்பிட முட்டை கூட அவ பக்கத்தில் வந்துட வராது. அந்த மாதிரியான உயர்ந்த ஒரு புலால் உண்ணாமையை கடைபிடிப்பான்னாவா அப்படின்னு சொல்லி புலால் உண்ணாமையை பற்றி நிறைய பேசுகிறார். அதாவது வள்ளலார்லேருந்து திருவள்ளுவர்லேருந்து எல்லாருமே இந்த புலால் உண்ணாமையை பற்றி பேசுறதெல்லாம் நிறைய எடுத்து கூறுறா பெரியவா. அப்படி கூறின்னு இருக்கும்போது பார்த்தோம்னா இவர் கண்ட தாரதாரையா தண்ணி வருது. யார்? அந்த நண்பரோட கண்ணில். யாருக்கும் ஒன்றும் என்னன்னே புரியல. தாரதாரையாக தண்ணி ஊற்றுறது. அவர் பேசிகிட்டே இருக்கா பெரியவா புலால் உண்ணாமை பற்றி. புலால் உண்ணாமை எல்லாம் பேசிட்டு ஈவன் வள்ளுவர் கூட சொல்லியிருக்கார், புலால் மறுத்தானை உலகம் கைகூப்பி திரும்புன்னு சொல்லியிருக்கா தெரியுமோ நோக்கு அப்படின்னு சொல்லி பல விஷயத்தை பேசின்னு இருக்கு. எல்லாரும் அங்கே குடியிருந்தவாள்லாம் அந்த அவருடைய நம்ம பெரியவாரோட பேச்சை ரொம்ப ரசித்து கேட்டு பாராட்டினோம். சரி, உங்களோடய பேசியிருந்தால் மற்றவாளை பார்க்கணும், நேரமாயிடுத்து அப்படின்னு சொல்லி அவளுக்கு பிரசாதம் கொஞ்சம் விபூதியை கொடுத்து ஒரு பழத்தை கொடுத்து அனுப்பிச்சுட்றார். கொஞ்சம் நகர்ந்த உடனே கொஞ்சம் இருங்கோ, மடத்தில் சாப்பாடு இருக்கும், சாப்பிட்டுட்டு போங்கோ அப்படின்னு சொல்கிறா பெரியவா. அந்த ஆடிட்டர் நண்பரும் செட்டியாரும் போகிறா மடத்தில் நல்ல திவ்யமான சாப்பாடு இன்றைக்கும் போடுறா. மடத்தில் 3 வேளையும் சாப்பாடு உண்டு, யார் போனாலும் வயிறார சாப்பிட்டு வரலாம், எரியப்படாது அவ்வளோ, கேட்டு எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிடலாம். இன்றைக்கி வரைக்கும் நடக்கிறது அது. ஸோ அங்கே சாப்பிட்றா. சாப்பிடும் போதும் பார்த்தோன்னா அந்த நண்பர் அழுதுண்டே சாப்பிட்றார். யாருக்கும் ஒன்றுமே புரியல. அந்த ஆடிட்டர் சுந்தரராமனுக்கும் புரியல, ஏன் இந்த மாதிரி அழறான் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி. எல்லாம் சாப்பிட்டாச்சு, மடத்தை விட்டு வெளியில் வரா. வந்த உடனே சுந்தரராமன் தான் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறான், ஏன்டா இப்படி பைத்தியக்காரத்தனமான நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம், நீ அழறையே, அழலாமா, பெரியவா என்ன நினைப்பா, என்னை பற்றினா தப்பாக நினைப்பா அப்படிங்கிற. உடனே அவர் ஃப்ரெண்டு சொல்கிறா, சுந்தர் தப்பாக நினைக்காதரா, பெரியவா பேசும்போது என் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியோடு இருந்தேன் நான். ஏன்னா ஒரு 2 நாள் முன்னால் என் ஃப்ரெண்டு வீடு, அதான் என்னுடைய பால்ய சிநேகிதன், ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்தான், 2 பேரும் பல வருஷமாக வேலை பார்த்தான். அவன் பிள்ளைக்கு கல்யாணம் ரிசப்ஷன்னு போயிருந்தேன். அங்கே அவனுடைய வற்புறுத்தல் பேரில் கொஞ்சோண்டு அசைவம் சாப்பிட்டுட்டேன். அது எனக்கு குற்ற உணர்ச்சி, அதனால தான் அழுதேன். இதோ இன்னைக்கு இந்த மடத்தில் பெரியவா இவ்வளோ என்ன எங்களுடைய ஜாதி செட்டியார் ஜாதி புலால் உண்ணாமை பற்றி அவ்வளோ பேசிட்டார். அது மட்டும் இல்லாமல் மடத்தோட பிரசாதத்தை சாப்பிட்டுட்டேன். இனிமே வாழ்நாளில் அசைவமே தொடமாட்டேன், அந்த பக்கம் போக மாட்டேன். பரம்பரை பரம்பரையாக எங்கள் செட்டியார் வகையில் இருக்கிறது இனிமே நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுண்டே சத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னார். எவ்வளோ ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க.
அதாவது பெரியவா புலால் உண்ணாமையை பற்றி சொல்லி ஒருத்தரை திருத்தறத்துக்கான வழிமுறைகளை சொல்லி அவரை திருத்தி இருக்கார். இன்னைக்கு கூட இந்த மாதிரி புலால் இல்லை சாப்பிடாம இருக்கிறது அவ்வளவு நல்லது. தேக ஆரோக்கியத்தை கொடுக்கறது பார்த்தோம்னா பியூர் வெஜிடேரியன் தான். நீங்கள் நார்மலாக பார்க்கலாம், எந்த ஒரு மிருகங்கள் எடுத்துட்டா கூட பியூராக வெஜிடேரியன் சாப்பிட்ற புல் பூச்சி புழுது அதை சாப்பிட்ற எந்த ஒரு விலங்குகளும் எவ்வளோ தூரம் ஓடினாலும் இறைக்கவே இறைக்காது. வேணால் பாருங்க நீங்கள், மாடு இருக்குது, ஆடு இருக்குது, யானை, இதுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் நடந்தாலும் ஓடினாலும் அந்த ஒரு வேர்வைங்கிறதே வராது, இறைப்பு இருக்காது, அந்த மூச்சு வாங்குறது அது இருக்காது. அதே நீங்கள் இந்த புலால் உண்ற மிருகத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 அடி ஓடினாலே நாக்கு தள்ளிடும், இறைக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ பெரியவா புலால் உண்ணாமையை பற்றி சொல்லி தேகாரோக்கியம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லாமல் சொல்லியிருக்கா. என்ன ஒரு ஆச்சரியம் வரும். அதனால தான் சொல்கிறது, பெரியவாதான் பரமாச்சாரியா இருக்காளையா, பெரியவாதான் நமக்கெல்லாம் குரு மட்டும் கிடையாது, அவர் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரனே பெரியவாதான். பெரியவாதான் சந்திரமௌலீஸ்வரன், பெரியவாதான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா, சந்திரமௌலீஸ்வரர் தான் பெரியவா. புரியுறதா? இதே மாதிரி இன்னொரு அற்புதம், இன்னொரு சிறந்த நிகழ்வோட உங்களை அடுத்த வியாழக்கிழமை பார்க்குறேன். அது வரைக்கும் ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம்.